அதை தாண்டி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் விஷயங்கள் இருக்குது. தேவையில்லாமல் அதில் இன்வால்வ் ஆகாதீங்க. அவங்கவுங்களுக்குன்ற வாழ்க்கை இருக்கீங்க அப்படின்னா இருங்க, ரொம்ப சந்தோஷம். But don't defame other actors.
அட நம்ம பொன்னி சீரியல் நடிகைக்கு என்னதாங்க ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ஒரு கொஷின் மார்க்காக இருக்கும். எதுக்காக நம்ம பொன்னி சீரியல் நடிகை அழுதுட்டு இப்படி லைஃப்பில் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரீசனை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இருந்து இன்ஸ்டா ரீல்ஸ் மூலமாக பிரபலமாகி விஜய் டிவி சீரியலில் இப்போ நடிச்சிட்டு இருக்கிறவங்க தான் நம்ம வைஷு சுந்தர். ஸ்டார்டிங்கில் நம்ம விஜய் டிவியில் ராஜா ராணின்ற சீரியல் மூலமாக அறிமுகமானாங்க. அப்புறமா நம்ம விஜய் டிவி சீரியலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அவங்களோட திறமையை மூலமாக நம்ம விஜய் டிவி சீரியலில் ஒரு மெயின் ரோல் பண்ணுற அளவுக்கு வளர்ந்தாங்க. இப்போ விஜய் டிவியில் பொன்னி சீரியலில் மெயின் ரோல் கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக தான் அந்த சீரியல் கூட முடிஞ்சுது. அண்ட் அதுக்கப்புறம் அவங்களோட நீண்ட நாள் காதலன் மற்றும் விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை சீரியலில் மெயின் ரோல் பண்ணிகிட்ருக்கிற வெற்றியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட மேரேஜ் வந்து சொல்லவே தேவையில்லைங்க, பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி பயங்கரமாக என்ஜாய் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜ் வீடியோஸ் எல்லாமே பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்லேயே போயிட்டு இருந்தது. அண்ட் லாஸ்ட் இயர் அக்டோபர் மாதம் தான் இவங்களோட கல்யாணம் வந்து முடிஞ்சுது. இப்படி கணவன் மனைவின்னு ரெண்டு பேருமே விஜய் டிவி சீரியலில் போட்டி போட்டுட்டு மெயின் ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் மூலமாக அவங்களோட அன்பை வெளிப்படுத்திக்குவாங்க. இல்லை எதுக்காக இப்படி வைஷு சுந்தர் அழுதுட்டு லைவ் வந்தாங்க அப்படின்ற கொஷின் எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த லைவ்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, don't defame other actors, எந்த ஒரு ஆக்ட்ரஸையும் வந்து பொய்யா வந்து டிஃபேம் பண்ணாதீங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு வாழ்க்கை இருக்குது, எல்லாத்துக்குமே வந்து ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு தனியாக வந்து பர்சனல் விஷயங்கள் இருக்குது. எல்லாருமே வந்து அவங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து இன்வால்வ் ஆகாதீங்க, வாழ்க்கையை அவங்கவுங்க வாழுங்க, அவங்கவுங்கள வாழ விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு தான். மேரேஜ் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் வீட்டில் தானேங்க இருக்கணும், ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்து தானேங்க சாப்பாடு சாப்பிடணும். ஸோ அதுக்காக வந்து ஹஸ்பண்ட் சாப்பாட்டில் வந்து நான் சாப்பிட்றேன், என்னை வந்து தண்டச்சோறுங்கிற மாதிரி பல விதமாக வந்து என்னை எல்லோரும் டிஃபேம் பண்ணுறாங்க, என்னை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க, எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் கூட தான் விஜய் டிவியில் மெயின் ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்காசரம் வந்து நான் வந்து இப்போ நான் ஹஸ்பண்டோட காசில் சாப்பிட்டா ஏன் ஹஸ்பண்டோட காசில் வந்து நம்ம சாப்பிடக்கூடாதா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க.
அதை தாண்டி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் விஷயங்கள் இருக்குது.
இதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு யாரோட வாழ்க்கையிலையும் யாரோட பர்சனல் லைஃப்லையும் இன்வால்வ் ஆகாதீங்க.
தேவையில்லாமல் அதில் இன்வால்வ் ஆகாதீங்க.
உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழுங்க, மற்றவங்களையும் வாழ விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்கவுங்களுக்குன்ற வாழ்க்கை. I hope you understand. இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன்
கடைசியில் இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் இதுதான், நான் சொல்லணும்னு நினச்சதை சொல்லிட்டேன், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன் சொல்லி இந்த லைவை முடிச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு என்னமோ லைவ் வந்து பொதுமக்கள் கிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக வந்த மாதிரி தெரியல, யாரோ ஒரு தனிநபர் வந்து அவங்கள வந்து டிஃபேம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து குறிப்பிட்டு சொல்கிற விதமாக தான் வந்து இந்த லைவ் வந்து இருந்ததுன்னு நான் நம்புகிறேன். சும்மாவே வந்து நம்ம வைஷு சுந்தர் இப்படியெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு கூட நம்ம யாரும் நினச்சிருக்க மாட்டோம். ரெண்டு பேருமே வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு காதல் ஜோடியாக தான் வந்து இருந்திருக்காங்க. அவங்க லைவ்ல பேசின ஃபுல் வீடியோவுமே வந்து என்னால் கேப்சர் பண்ண முடியல. ஒரு சில வீடியோஸ் வந்து நான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸை நீங்களே பாருங்கள்.
இருக்கீங்க அப்படின்னா இருங்க, ரொம்ப சந்தோஷம். But don't defame other actors.
Don't defame other actors. உங்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? எல்லாருக்குமே ஒரு ஒரு வாழ்க்கை. பட் அதை தாண்டி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் விஷயங்கள் இருக்கு. தேவையில்லாம அதுல இன்வால்வ் ஆகாதீங்க. அவங்கவுங்களுக்குன்ற வாழ்க்கை. I hope you understand. இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் இதுதான். நான் சொல்லணும்னு நினச்சது இதுதான், நான் சொல்லிட்டேன். Thank you.